அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து எல்லா வீடியோக்களையும் நீங்கள் பார்க்கலாம். ஏப்பா ரகு காப்பி குடிக்க மாட்டேன்னு சொல்கிற? இனிமே காப்பி கௌரி தான் போடணும். அவ கையால் தான் நாம் ரெண்டு பேரும் காப்பி குடிக்கணும். அதோ வர்றா. அத்தை, காஃபி ரெடியா? என்னது காஃபி ரெடியா? நீ போட்டு எங்களுக்கு கொடுக்கணும், புரியுதா? என்னது, நான் காஃபி போடணுமா? பின்ன உங்கள் அம்மா வந்து போட்டு கொடுத்துட்டு போவாங்களா? வீட்டில் மாமியார்னு ஒருத்தங்க எதுக்கு இருக்காங்க? காஃபி போட்டு கொடுக்கத்தான். ஆண்டி, சீக்கிரமாக காஃபி போட்டு என் ரூமுக்கு எடுத்துட்டு வாங்க. ஏதோ கொண்டு வர்றேம்மா. என்னது கொண்டு போகிறீங்களா? அவளுக்கு காஃபி தேவைன்னா அவளே போய் போட்டு குடிக்கட்டும். என்னது, நானே காஃபி போட்டு குடிச்சுக்கணுமா? பின்ன என்ன, ஒரு ஆள் போட்டு தருவாங்களா? ஆ? எனக்கு ஸ்டவ்வு எப்படி பற்ற வைக்கணும்னே இது வரைக்கும் தெரியாது. வாடி என் ஜிஞ்சி நாக்கு, உங்கள் அம்மா உன்னை சூப்பராக வளர்த்துருக்காங்க. அந்த வளர்ப்பு முறையெல்லாம் இங்கே செல்லாது, புரியுதா? ஏதோ புது பொண்ணுன்னு சொல்லி கொஞ்ச நாளைக்கு அம்மா எல்லா வேலையும் செஞ்சாங்க. இனிமே நீ தான் செய்யணும், புரியுதா? விடு ராகு, போக போக கற்றுக்குவா. இவளுக்கு சமைக்க தெரியாதுன்ற விஷயத்தை புரோக்கர் சொல்லியிருந்தா நான் பொண்ணு பார்க்கவே போயிருக்க மாட்டேன். அப்போது திங்கிறதுக்காகத்தான் கல்யாணம் பண்ணுனீங்களா? உலகத்தில் யார் திங்காமல் இருக்கா? அதிசயமாக கேள்வி கேட்குற. ஏன் நீ திங்காமல் இருந்துருவியா? எந்திரிச்சதுமே இப்போ காப்பி கேட்டியே, எதுக்கு கேட்ட? பொண்ணாக இருந்துட்டு சமைக்கவே தெரியாதுன்னு சொல்கிறியே, இது உனக்கு அசிங்கமாக இல்லை? இதில் என்ன அசிங்கம் இருக்குது? ஆ? நான்லாம் மாடர்ன் பொண்ணு, சமைக்க மாட்டேன். சமைச்சு தந்தா நல்லா சாப்பிடுவேன். கல்யாணம் பண்ணிட்டு வர்றவங்க தான் சமைக்கணும்னு ஒன்றும் சட்டம் இல்லை. நீங்கள் கூட சமைக்கலாம். இங்கே பாரு கௌரி, அவங்கவங்க வேலையை அவங்கவங்க தான் செய்யணும், புரியுதா? சமைக்கிறது பொம்பளைங்களோட வேலைன்னு யார் சொன்னது? விடுடா ரகு, இதுக்கு போய் சண்டை போட்டுக்கிட்டு. அம்மா நீங்கள் சும்மா இருங்க. இன்னைக்கு சமைக்க தெரியாதும்பா, நாளைக்கு எனக்கு எதுவுமே தெரியாதும்பா. ஆ? பொண்ணாக பிறந்துட்டா சமைக்க தெரிஞ்சு தான் ஆகணும்னு கட்டாயமா? நீங்கள் எதுக்கு இருக்கீங்க? போய் சமைங்க. வாடி என் கப்ப கிழங்க. ஆ? நான் சமைக்கணுமா? ஏன் ஹோட்டல்லலாம் ஆம்பளைங்க தானே சமைக்கிறாங்க. இது ஹோட்டல் இல்லை, குடும்பம் நடத்துகிற வீடு.
நான் சொல்கிறத நல்லா கேட்டுக்கோ. இன்னும் இருபத்தி நாலு மணி நேரத்தில் நீ காஃபி போடவும் சமைக்கவும் கற்றுக்கிற. கற்றுக்கலன்னா பட்டினி கிடக்க வேண்டியது தான். அது மட்டும் இல்லை, அஞ்சு மணிக்கு எந்திரிக்கணும். போ, போய் காஃபி எப்படி போடணுன்றத கற்றுக்கோ. என்னை கல்யாணம் பண்ணிட்டு வந்து சமைக்க சொல்லி கொடுமைப்படுத்துறீங்களா? நீங்கள் சொல்கிற எதையுமே என்னால் செய்ய முடியாது. என்ன பண்ணுவீங்க? ஏழு மணிக்கு பெட் காஃபி, ஒம்பது மணிக்கு பிரேக்ஃபாஸ்ட், பன்னெண்டே முக்காலுக்கு லஞ்சு, மறுபடியும் மூணு மணிக்கு காஃபி, ஆறு மணிக்கு லைட் ஸ்நாக்ஸு, எட்டு மணிக்கு டின்னர். எல்லாமே டைம் பிரகாரம் நடக்கணும். இல்லைன்னா எனக்கு கெட்ட கோபம் வரும். புரிஞ்சதா?